வணக்கம், நான் புத்திர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம வந்து ஜோதிடத்தில் சில அடிப்படை தகவல்களை பார்த்துக்கிட்டு வரோங்க. அதன் அடிப்படையில் வந்து பன்னெண்டு லக்னங்கள் இருக்குது. மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்னங்கள் இருக்குது. ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒன்பது கிரகங்கள் வந்து தசாபதிகள் வருகின்றன. அந்த ஒன்பது கிரக தசாபதிகளில் ராகு கேதுவும் நிழல் கிரகங்கள் தான். அதையும் சேர்த்து ஒன்பது கிரக தசாபதிகளில் எந்த தசாபதி சார்ந்த அமைப்பு வந்து அவங்களுக்கு அமோகமான ராஜயோக பலன்களை கொடுக்கும், அந்த தசாபதி வரும்போது எப்படிப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை வந்து சுபிட்சமாகவும் சிறப்பாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறோங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இது போன்ற லக்னத்துக்கு வந்து எந்தெந்த கிரகம் சார்ந்த தசாபதி அமைப்புகள் எவ்வளோ சிறப்பான பலன்களை தரும், நம்ம குறிப்பிட்ட செயல்பாடுகள் செய்வதனால அதோட பலன்கள் எப்படி இரட்டிப்பாக்கும் என்பதெல்லாம் பார்த்துருப்போம். நீங்கள் இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி அதை பார்த்துட்டு வந்தால் இன்னமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சிம்ம லக்னம் சார்ந்து கிரக தசாபதிகள் எந்த அளவுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை பார்க்கலாம். நம்ம கடகத்துக்கு பார்த்த மாதிரியே கடகத்துக்கு சந்திரன் ஆட்சி அதிபதியாக இருப்பது போலவே சிம்மத்துக்கு சூரியன் வந்து ஆட்சி அதிபதியாக இருக்கின்றார். அவர் அந்த இடத்துக்கு மட்டும்தான் செயல்படுகின்றார். கடகத்துக்கு எப்படி சந்திரன் மட்டும் செயல்படுறாரோ அதே போல சிம்மத்துக்கு சூரியன் செயல்படுவராக இருக்கின்றார். இப்போ சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இயல்பாகவே உங்களோட குணம் வந்து எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து ரொம்ப வெகுளியாக இருப்பீங்க. எல்லாத்தையும் கற்றுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். புதுசு புதுசாக கற்றுக்கணும், கல்வி சார்ந்த அமைப்பில் அதிகமான நாட்டம் இருக்கும். எதாவது படிச்சுக்கிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நாட்டம், நல்ல சிந்தனை திறன் பொருந்தியவராக இருப்பீர்கள். சொன்ன மாதிரி இன்னசென்ட், ஒரு குழந்தைத்தனமாக இருப்பீர்கள். காதல் வயப்படும் குணம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் சார்ந்து வந்து அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா டீச்சிங் ரிலேட்டடு இது போன்ற இன்ஜினியரிங், தொழில்நுட்பம் சார்ந்தெல்லாம் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில், கல்வி சார்ந்த அமைப்புகளில் உங்களால் வந்து மிக மிக அமோகமாகவும் சிறப்பாகவும் செயல்பட முடியுங்க. அதே போல் இந்த சிம்ம லக்னத்துக்கு உரியவர்கள் வந்து குழந்தைத்தனமாக இருக்கிற காரணம் வந்து அவர்கள் வந்து பொதுவாக வந்து பிராணசக்தி அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு எதையுமே வந்து ஒரு ப்ரீ ஜட்மெண்ட் இருக்காது. நான் செய்யணும்னு நினைக்கிறத உறுதியாக சிறப்பாக செய்யணும் அப்படிங்கக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். சரிங்க, சிம்ம லக்னத்துக்கு வந்து எந்தெந்த கிரகம் வந்து எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சிம்மத்துக்கு முதல்ல செவ்வாய் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் அப்படின்னா, செவ்வாய் வந்து நான்காம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் இருக்கின்றார், பாக்கியாதிபதியாகவும் இருக்கின்றார். அதனால நிச்சயமா சிம்மத்துக்கு செவ்வாய் வந்து அமோகமான சிறப்பான பலன்களை தருவார். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் வந்து நான்கு ஒன்பது ஐந்து நான்கு ஐந்து ஒன்பது பத்து பதினொன்று இடங்களில் இருக்கும்போது அமோகமான பலன்களை தரும் என்பதை மாற்று கருத்து இல்லை. அதே போல மற்ற இடங்களில் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். குழந்தை பருவமாக இருக்கும்போது எல்லா இடத்துக்கும் நல்ல பலன்களை தான் கொடுக்கும், எல்லா கிரகமும் கொடுக்கும். ஆனாலும் சில கிரகங்கள் ராகு கேது போன்ற கிரகங்கள் வந்து மத்தியம காலகட்டத்தில் வருவது சிறப்பு. ஏன்னா மத்தியம காலகட்டத்தில் ஒரு அனுபவம் வந்திருக்கும் வாழ்க்கை தொடர்பாக. ஏன்னா இந்த ராகு கேதுவெல்லாம் அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அந்த நேரத்தில் நம்ம வந்து கொடுக்கறது வாங்குறது ரெண்டுமே பண்ணக்கூடிய கிரகங்கள். அதனால அந்த நம்ம அந்த தெளிவான சிந்தனையோட ஒரு வாழ்க்கைங்கிற அனுபவத்தை நம்ம கற்று வச்சுக்கிட்டு இருக்க பட்சத்தில் அது வந்து கொடுக்கக்கூடிய பலன்களை இரட்டிப்பாக்க கன்வெர்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்குங்க. அதனால ராகு கேது குழந்தை பருவத்தை தாண்டிலும் மத்திய பருவத்தில் வருவது உங்களுக்கு நல்லது கெட்டது இரண்டு பலன்களையும் பலன் செய்யும். நீங்கள் ஒரு அனுபவஸ்தராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அதை தக்க வைத்துக் கொள்ளும் திறன் உங்களுக்கு இயல்பாகவே வந்துவிடும்.
சரிங்க, இப்போ வந்து செவ்வாய் நான் குறிப்பிட்டது போல் நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக அமோக பலன்களை கொடுப்பாரு செவ்வாய். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முருக வழிபாடாக இருக்கட்டும், உங்களோட உட உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்துவதில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. உங்களோட தாய் சார்ந்த ஆரோக்கியத்தில் பார்த்துக்கோங்க. தாய் வந்து நிச்சயமாக தாய் சார்ந்த பலன்கள் நன்றாகவே இருக்கும். வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை, வாகனம் வந்து வாங்கி அது தொடர்பான ஏற்றுமதி வணிகம்லாம் செய்கிறப்போ உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட், அக்கௌண்ட்ஸ், வணிகம் சார்ந்த அமைப்பில், கல்வி சார்ந்த அமைப்பில் செவ்வாய் வக்கரமாக இல்லாத பட்சத்தில் ஓகே தாங்க. கல்வி சார்ந்த அமைப்புலலாம் உங்களால் சிறப்பாக அமோகமாக செயல்பட முடியுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளையாட்டு சார்ந்த அமைப்பில், கலைத்துறை சார்ந்த அமைப்பில், டீச்சிங் ரிலேட்டடாக, பாதுகாப்புத்துறை சார்ந்த அமைப்பில், இது போன்ற அமைப்பிலெல்லாம் மிக மிக சிறப்பாக அமோகமாக செயல்பட முடியும். வெளிநாடு போகக்கூடிய யோகமும் வருங்க. அதுபோல் பயணம், போக்குவரத்து சார்ந்த அமைப்பெல்லாம் மிக மிக அமோகமாக இருக்கும். மொத்தத்தில் வந்து செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு வந்து கொடுக்கக்கூடிய பலன்கள் வந்து மிக மிக சிறப்பாக இருக்குங்க. நிச்சயமாக சொல்ல முடியும், செவ்வாய் மூலமாக ஒரு எழுபத்தஞ்சு எண்பது சதவீத பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரும். அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அது இருக்கக்கூடிய இடத்தையும் பார்த்தா அந்த இடத்துக்கும் நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் ராஜயோகம் தாங்க கொடுக்கும். அடுத்தது வந்து செவ்வாய் ச அடுத்து சந்திரன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு. இந்த சூரியனுக்கும் சந்திரனும் வந்து நிச்சயமாக அந்த பௌர்ணமி யோகம் இதெல்லாம் அமாவாசை யோகம்லாம் சொல்கிறோம். நிச்சயமாக அதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதான். ஆனால் சிம்ம லக்னத்துக்கு சந்திரன் வந்து அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய இடமும் முக்கியமாக பார்க்க வேண்டியது. இருந்தாலும் அவர் வந்து பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில், உயர் வணிகம் சார்ந்த அமைப்புகளில், சமூக ஊடகம், ஷேர் மார்க்கெட், அரசியல் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் செயல்படுவது மிக லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து மிக மிக அவசியம். குறுகிய கால செயல் திட்டங்கள் வந்து எதுவுமே வந்து அதிக அளவு பயன் தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மொத்தத்தில் வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட பலன்களை தான் கொடுப்பாரு. அவர் வந்து அந்த நேரத்தில் ஒரு இரு காதல் இது போன்ற பிரச்சனைகளை அந்த கொடுக்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக இந்த நேரத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட இதெல்லாம் செயல்படலாம், நீங்கள் படிக்கிறதுல பிஹெச்டி போன்ற உயர்கல்விகள் படிக்கிறவங்களுக்கு இது அமோகமான பலன்களை கொடுக்குங்க. வெளிநாடு சார்ந்து, சமூக ஊடகம் சார்ந்து, இந்த இது மாதிரி ஜோதிடம் இது போன்ற ஆராய்ச்சி துறையிலலாம் நீங்கள் செயல்படுறப்ப, இல்லை அறிவியல் சார்ந்த ஆராய்ச்சியில் செயல்படும் பட்சத்திலே உங்களால் நல்லாக சாதிக்க முடியும். ஒரு சயின்டிஸ்ட் இது போன்ற ரேஞ்சில் இருக்கவங்களுக்குலாம் நிச்சயமாக இந்த சந்திரன் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் வலு சேர்ப்பவையாக இருக்குங்க. மற்றபடி உயர் வணிகம், பொழுதுபோக்கு சார்ந்த ஈடுபாடுகள் இது இது போன்ற அமைப்புகள்லாம் நல்ல பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இல்லைன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இப்போவே நீங்கள் கருத்தில் கொண்டு செயல்படுவது மிக மிக நல்லது. அடுத்தது மொத்தத்தில் வந்து சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது சதவீத பலன்கள் தாங்க. நான் கூறக்கூடிய அமைப்பில் செயல்பட்டால் உங்களுக்கு எழுபது எண்பது சதவீத பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் சந்திரன் வந்து இது போன்ற அமைப்புகள் செயல்படாத பட்சத்தில் உங்களுக்கு விரை அமைப்புகளை கொடுக்கும். சுப விரயம் ஏதாவது செஞ்சுட்டு இருக்கிறது நல்லது. இல்லைன்னா நம்ம எதிர்பார்க்காம நம்மளை அறியாமலே ஏதாவது செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் சாத்தியக்கூறுகளையும் அது ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு சூரியன், அதாவது சிம்மத்துக்கு சூரியன் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் வந்து சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அவர் லக்னாதிபதியாக இருப்பார். அவர் எந்த இடத்துல இருப்பார் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பார்க்கணும். அங்கே உங்களோட ராசி கட்டத்தில் மொத்தத்தில் சூரியன் வந்து அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுப்பார். லக்னாதிபதியாக இருந்தப்போ உடல் மேம்பாடு, சுயப்புகள்லாம் அதிகப்படுத்துவார், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார், நல்ல உணவு நாட்டம், ஆடை அலங்காரம் இதெல்லாம் உங்களுக்கு சேர்றதுக்கு வந்து நல்ல ஒரு உதவிகரமாக இருப்பார். இருந்தாலும் வந்து சூரியன் வந்து உங்களுக்கு அவ்வளோ அமோகமான பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. மொத்தத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது சதவீதம் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. நீங்கள் உங்களை சுய புகழை மேம்படுத்திங்க, உங்களை உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திங்க, உங்களை வந்து பொது வழியில் வந்து முன்னிலைப்படுத்திக்கங்க. அதே நேரம் தற்பனமை தற்புகழை மேம்படுத்திக்கங்க. தற்புகழ் பேசாதீங்க. தற்பெருமையெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு எல்லாருமே நீங்களும் மற்றவர்களும் ஒன்று தான் அப்படிங்கிற சம நோக்கத்தோட அதே நேரத்தில் உங்களை வந்து விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கான ஒரு நோக்கம், குறிக்கோள், லட்சியம் வைத்து செயல்பட்டு அதை நோக்கி செயல்படும் பட்சத்தில் இந்த சூரியன் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள், அமோக பலன்களை கொடுப்பாருங்க. அடுத்தது வந்து புதன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடியவர். அவர் இருக்கக்கூடிய இடத்தையும் பார்த்துக்கோங்க. அவருக்கு ரெண்டு மற்றும் பதினொன்றாம் லாபாதிபதியாகவும் இருக்கிறதுனால உங்களோட குடும்பம் சார்ந்த அமைப்புகளில், கல்வி சார்ந்த, புத்தகம் சார்ந்த அமைப்புகளில், உணவு போன்ற அமைப்புகளில், உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட்டு நிச்சயமாக சாதிக்க முடியும். அரசியலை சாதிக்க முடியும். மத்திய அரசு தொடர்பாக தொடர்புகள் இருக்கும் பட்சத்தில் உயர்கல்வி சார்ந்த அமைப்புகள்லாம் நீங்கள் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக உள்ளது. நீங்கள் என்னென்ன பெரிய ஆசை லட்சியங்கள்லாம் கொண்டு செயல்படணுங்க. உங்களோட குடும்பத்தில் வலுப்படுத்திக்கணும். அதே போல் உங்களோட மூத்த சகோதர சகோதரி ஏதாவது பிரச்சனை இருக்கானோ அதையும் பார்த்து சரி செய்யக்கூடிய கட்டாயம் இருக்கும். உங்களோட நெருங்கிய நண்பர்கள், சித்தப்பா, அத்தை போன்ற தொடர்புகள்லாம் வந்து அந்த நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொண்டு நீங்கள் சிறப்பாக சாதிக்க முடியும். வெளிநாடு போன்ற அமைப்புகளும் வருவதற்கும், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு சம்மந்தமான தொடர்புகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. மொத்தத்தில் உங்களுக்கு புதன் வந்து அமோகமான பலன்களை கொடுப்பாங்க. நிச்சயமாக எண்பது சதவீத பலன்களை சிறப்பாக கொடுப்பாரு. அவர் இருக்கக்கூடிய இடத்தையும் பார்த்துங்க. பட் புதன் வந்து அவர் ரெண்டு மற்றும் லாபாதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தீங்கன்னா போதுங்க, நிச்சயமாக சூப்பரான பலன்களை கொடுப்பாரு. அடுத்தது சுக்கிரன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரன் வந்து மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியாக இருப்பார். அதனால வந்து நீங்கள் வந்து காவல், சட்டம், பாதுகாப்பு, தகவல் தொழில் தொழில்நுட்பம் போன்ற சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள், பயணம் சார்ந்த அமைப்புகள், அது மாதிரி சிறு தொழிலும் பண்ணலாம். இந்த இடத்துல பெரிய தொழிலும் பண்ணலாம். ஆடை அலங்காரம், ஆபரண பொருட்கள் சார்ந்த பெரிய தொழில், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் நல்லா இருக்கும். மக்கள் பணி, பொதுப்பணி, அரசு சார்ந்த தொடர்புகள், அரசு வேலையை வந்து இந்த உணவுத்துறை, கூட்டுறவுத்துறை இது போன்ற அமைப்புகள்லாம் அரசு வேலையை, விஓ இது மாதிரி இதெல்லாம் அரசு வேலையை எதிர்பார்த்தா இமீடியட்டாக உங்களுக்கு கிடைச்சிருங்க. நீங்கள் ஒரு லோ டிகிரி முடிச்சுட்டு இது போன்ற சுக்கிர திசையில் வந்து நீங்கள் வந்து மூன்றாம் இடத்துல பத்தாம் இடத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் கூட்டுறவுத்துறை, இது போன்ற உணவு சம்மந்தப்பட்ட துறை, இந்த டாஸ்மாக் இது போன்ற குளிர்பான துறை, இது போன்ற துறைகள்லாம் நீங்கள் வந்து வேலைக்கு அப்ளை பண்ணால் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுபோல் இந்த விஓ, இந்த சின்ன சின்ன உங்களுக்கு ட்ரைனிங் ரிலேட்டட் ஜாப்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஒரு அதாவது ஒரு இப்போ குரூப் ஒன் எக்ஸாம்லேயே வந்து இந்த செகண்ட் கேட்டகரிஸ், அந்த குரூப் ஃபோர் ஃபைவ் இது மாதிரிலாம் இருக்குங்களா, அதுலலாம் நீங்கள் எழுதி ஈஸியாக சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நன்றாக உள்ளது. அதனால் வந்து உங்களுக்கு சின்ன தொழிலாக இருக்கட்டும், பெரிய தொழிலாக இருக்கட்டும், அரசு அரசியல் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். உங்களுக்கு சிம்மத்துக்கு இது போன்ற அமைப்புகளை செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு அமோக ராஜபலங்களை கொடுக்கக்கூடியதான் சுக்கிர திசை, சுக்கிர புத்தி. நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு எழுபது சதவீத பலங்கள் நன்றாக கொடுக்கும். அதே போல் உங்களோட சகோதர அமைப்பிலேயோ மாமியார் அமைப்பிலேயோ ஏதேனும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்து சரி செய்யக்கூடிய கட்டாயமும் இருக்கும். மொத்தத்தில் நான் சொன்ன மாதிரி எழுபது சதவீத பலங்கள் நான் கூறிய அமைப்பில் செயல்பட்டால் எழுபத்தஞ்சு எண்பது சதவீத பலங்கள் கூட கொடுப்பாரு சுக்கிரன். அடுத்தது வந்து குரு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுப்பாரு? குரு தாங்க வந்து அவர் அஷ்டமாதிபதியாகவும் வராரு. அதே நேரம் வந்து பூர்வ புண்ணிய ச அதிபதி, அதாவது ஐந்தாம் அதிபதியாகவும் வராரு. அவர் இருக்கக்கூடிய இடத்தையும் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக கல்வி சார்ந்த உயர்கல்வி படிக்கிறதுக்கு அவர் நல்ல உதவிகரமாக இருப்பார். வேலை தொழில் அமைப்பிலையாக இருக்கட்டும், தொழில்நுட்பங்களை கற்றுக்கிற அமைப்பிலையாக இருக்கட்டும், அதுபோல் காதல் சார்ந்த திருமணம் அமைகிறதுக்கான சாத்தியக்கூறுகளை வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துவதற்கு அவர் வந்து நிச்சயமாக உதவிகரமாக இருப்பார். நீங்கள் புதுசாக ஏதாவது ஆரம்பிச்சீங்கன்னா, எது எந்த விஷயத்தை புது புதுசாக நீங்கள் செயல்படும் பட்சத்தில் அவர் வந்து நல்ல அமோக பலன்களை, நல்ல ராஜயோக பலன்களை கொடுப்பாருங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் வரதுனால நீங்கள் மருத்துவ சார்ந்த தொட தொடர்புகள், கலைத்துறை சார்ந்த தொடர்புகள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், இது போன்ற அமைப்புகள்லாம் கொஞ்சம் ஈடுபடுத்திக் கொள்வது மிகவும் மிகவும் நன்மை தரக்கூடிய பலன்களை தரும். மொத்தத்தில் வந்து குரு வந்து ஐந்தாம் இடம் சார்ந்து நல்ல பலன்களையும், எட்டாம் இடம் சார்ந்து கொஞ்சம் தாமத பலன்களையும் கொடுப்பாரு. மொத்தத்தில் ஒரு இந்த நேரத்தில் வாகன கவனம்லாம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். மொத்தத்தில் வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு எழுபது சதவீத பலன்களை கொடுப்பாரு. நான் கூறும் அமைப்பின்படி செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு எண்பது சதவீத பலன்கள் கூட சிறப்பாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. சரிங்க. அடுத்தது வந்து சனி எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கணும். சனி இருக்கக்கூடிய இடத்தை பார்த்துக்கோங்க. அதே போல் அவர் ஆறு மற்றும் ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து சனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும், உணவு எடுத்துக்கொள்வதில் கவனம் செலுத்தணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சனியை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள், கடன், வம்பு இது போன்ற அமைப்புகளை கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலையில் சிறந்து விளங்கினா நிச்சயமாக உயர் பதவி, வேலையில் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், நல்ல வருமானம், இன்க்ரிமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், மதிப்பும் மரியாதையும் உங்களோட வேலையை பார்ப்பவர்களோட ஒரு அன்பு பரிமாற்றம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அதில் வந்து உங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்றீர்கள் அதை பொறுத்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்களை வந்து நிச்சயமாக சனி கொடுப்பாருங்க. அதை மாற்று கருத்தும் இல்லை, ஐயப்பாடும் இல்லை. ஆனால் வந்து பிரச்சனை அமைப்புகளையும் கொடுப்பாரு. திருமணம், மனைவி சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சட்ட ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க சனி இதில் வந்து. மற்றபடி நீங்கள் வந்து உயர்கல்வி சார்ந்து, மத்திய அரசு சார்ந்த பணிகள்லாம் செயல்படும் பட்சத்தில் அமோகமான ராஜயோக பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் வந்து அரசியல் சார்ந்து, மத்திய அரசு சார்ந்த பணிகளில், அது போன்ற உயர் வணிகம் சார்ந்து ஷேர் மார்க்கெட்டில் செயல்படுற நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு சதவீத பலன்களை கொடுப்பாரு. நான் கூறும் அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் ஒரு எழுபது எழுபத்தைந்து சதவீத பலன்களை கூட கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அடுத்தது ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருப்பார். நிச்சயமாக வந்து அவர் வந்து ராகு இருக்கக்கூடிய இடத்தையும் பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து ராகு வந்து மனைவி சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதற்கு, நண்பர்கள் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆனால் ராகு வந்து ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. கேதுவும் ராகுவும் வந்து சிம்மத்துக்கு அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத காட்டிலும் ஒரு ஆவரேஜான பலன்களை கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அதான் மத்திய அரசு சார்ந்த பணிகளாக இருக்கட்டும், மருத்துவத்துறை சார்ந்த ஈடுபாடுகள், ரசாயனத்துறை சார்ந்த ஈடுபாடுகள், பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், அது சம்மந்தப்பட்ட விற்பனையாக இருக்கட்டும், கூட்டு தொழில் இது போன்ற அமைப்புகள்லாம் செயல்படும் பட்சத்தில் அவர்கள் நல்ல அமோகமான பலன்கள். கலைத்துறை சார்ந்தெல்லாம் நீங்கள் திரைப்படத்துறை சார்ந்தெல்லாம் சாதிக்கிறதுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மொத்தத்தில் வந்து ராகு கேது வந்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது சதவீத பலன்கள் கொடுத்தாலே பெரிய விஷயம் தாங்க. அவர்களோட தசாபுத்தி எப்படி வருது, எந்த காலகட்டத்தில் வருது மற்றும் அவர்கள் எந்த இடம் சார்ந்து இருக்கின்றார்கள் என்பதை பொறுத்து அதை வந்து நம்ம தீர்மானிக்க முடியும். மற்ற அந்த லக்னத்துக்கு சொன்ன அளவுக்கு ராகு கேது வந்து சிம்மத்துக்கு சிறப்பான பலன்களை தர முடியாது. இது போன்ற அமைப்புகளில் மத்திய அரசு சார்ந்து, அரசியல் சார்ந்து செயல்படும், திரைத்துறை சார்ந்து செயல்படும், மருத்துவத்துறை சார்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக அமோகமான ராஜபலன்களை அவர்கள் கொடுப்பார்கள். இதுதாங்க வந்து இன்னைக்கு நாம வந்து சிம்ம லக்னம் சார்ந்து ஒன்பது கிரகங்களும் தரும் பலன்கள், அவர்களுடைய தசாபுத்திகளில் தரக்கூடிய பலன்களை பார்த்திருக்கின்றோம். மீண்டும் இது போன்று மற்றும் ஒரு லக்னம் சார்ந்து அவர் ஒன்பது கிரகம் சார்ந்த தசாபுத்திகளும் எப்படிப்பட்ட ராஜயோக பலன்களை தரும் என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இன்றைய பதிவு. மீண்டும் இது போன்று மற்றும் ஒரு பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.